கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய சமாதானம் இந்த நாளிலே உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக இரண்டு நாளாகம புத்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் வசனம் ஐந்தை வாசிக்கிறேன், நன்றாய் கவனிங்கள். தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாய் இருந்த சகரியாவின் நாட்களிலே தேவனை தேட மனதிணங்கியிருந்தான். அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு அருமையான ஜீவ வார்த்தையை நாம் வாசிக்க கேட்டோம் இந்த காலை நேரத்தில். இங்கே உசியா ராஜாவை குறித்து நாம் இங்கே பார்க்கிறோம். அவன் பதினாறு வயதிலே அரசாட்சி பதவியேற்று ஐம்பத்தி இரண்டு வருஷம் அவன் எருசலேமை அரசாண்டான். ஒரு ராஜா ஐம்பத்தி ரெண்டு வருஷம் அரசாளுவதற்கு என்ன காரணம், என்ன ரகசியம் என்றால், அவன் தன் நாட்களிலே கர்த்தரை தேட அவனுடைய மனது இணங்கி இருந்தது என்று நாம் இங்கே பார்க்கிறோம். இதுதான் ரகசியம். ஐம்பத்தி ரெண்டு வருஷ காலமாய் தன் நாட்டிலே அவன் அரசாட்சி செய்த பொழுது அவனுடைய எல்லா காரியத்தை தேவன் வாய்க்க செய்தார் என்று நாம் பார்க்கிறோமே. நாட்டில் அவன் என்ன நன்மைகள் செய்தானோ, நாட்டின் வளர்ச்சிக்காக, மக்களின் தேவைகளுக்காக, மக்களுடைய குறைகளை சந்திப்பதற்காக, ஜனங்கள் சமாதானமாய் வாழ்வதற்கு அவன் என்னென்ன காரியங்களை செய்தானோ எல்லாவற்றையும் தேவன் வாய்க்க செய்தார் என்று நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஒரே காரணம், ஒரே ரகசியம், அவன் கர்த்தரை தேடினான். அவன் கர்த்தரை தேடுவதற்கு அவனுடைய மனது இணங்கியிருந்தது, அவனுடைய மனது பக்குவமாய் இருந்தது. பிரியமானவர்களே, ஏன் நம்முடைய வாழ்க்கையில, உங்கள் வாழ்க்கையில நீ செய்கிற காரியங்களை வாய்க்கவில்லை, வாய்க்காமல் போகிறது, அந்த ஆசீர்வாதம் இல்லை? என்ன காரணம்? வியாபாரம் தோல்வி, குடும்பத்தில் பிரச்சனைகள், சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை, நோய்கள், சாபங்கள்.
ஒரே காரணம் பிரியமானவர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் மனது கர்த்தரை தேடுவதற்கு இணங்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். என் அநேகருக்கு வேதத்தை வாசிப்பதற்கு மனது இணங்கவில்லை, தேவனோடு ஜெபிப்பதற்கு மனது இறங்கவில்லை, ஊழியம் செய்வதற்கு மனது இறங்கவில்லை, மனது பக்குவம் இல்லை, ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் தேடுவதற்கு மனது இறங்கவில்லை. எனவேதான் நம்முடைய வாழ்க்கையில நாம் செய்கிற எல்லா காரியங்கள் வாய்க்காமல் போகிறது பிரியமானவர்களே. தானியேலை பாருங்கள், அவன் இடையிடாமல் உயிரே போனாலும் மூன்று வேளை ஜெபிப்பதற்கு அவனுடைய மனது இணங்கியிருந்ததே. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் சமாதானம் வேண்டுமா? நிம்மதி வேண்டுமா? சந்தோஷம் வேண்டுமா? உங்கள் காரியங்கள் எல்லாம் வாய்க்க வேண்டுமா? உங்கள் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டுமா? நீங்கள் சுகத்தோடு பலத்தோடு நீடித்து ஆயுசு வாழ வேண்டுமா? அன்பான தேவனுடைய ஜனமே, ஆண்டவரை தேடுங்கள். ஆண்டவரை தேடுவதற்கு உங்கள் மனது இணங்க வேண்டும் பிரியமானவர்களே. ஆண்டவரை தேடுவதற்கு உங்கள் மனது இணங்கும் பொழுது கர்த்தர் உங்கள் காரியங்களை வாய்க்க செய்வார். நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் நன்றி அப்பா. அந்த செய்தியை கேட்டு நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இதோ உம்மை தேடுவதற்கு எங்களுடைய மனது இணங்க வேண்டும் ஆண்டவரே. அந்த பாக்கியத்தை எல்லாருக்கும் தாரும். இந்த நாளில் இந்த செய்தியை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. எல்லா தீமைக்கு விலக்கி பாதுகாத்து கொள்ளும்படி எனக்கு கெஞ்சுகிறோம் சாமி. எங்கள் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும். இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.